புதன் வந்து நம்மளுடைய நவ கிரகங்கள்ல எல்லா கிரகத்துக்கும் காரகத்துவங்கள் இருக்கு இல்லையா? புதன் வந்து Black Magic கடவுள்.
ம். ஓகே.
ஏன்னா புதன் வந்து அதர்வன வேதத்துக்கு கடவுள்.
கடவுள். ம்.
அதர்வன வேதத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். ஸோ அப்போ அதர்வன வேதத்துக்குள்ள உங்களுக்கு ஒயிட் மேஜிக்கும் வந்துடும், பிளாக் மேஜிக்கும் வந்துடும்.
சரி. சரி.
ஆக்சுவலாக அது வந்து அதர்வன வேதம் இல்லை, அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா அதிர்வன வேதம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதிர்வன அப்படின்னா சவுண்ட் வைப்ரேஷன்ஸ்.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து மந்திரம்.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா? மண் அப்படின்னா உடலும் மனதும் சேர்ந்த கான்சியஸ்னஸ்.
சரி.
திறனா திறப்பது.
திறப்பது.
மனதை திறந்து, அதாவது நம்மளுடைய கான்சியஸ்னஸை திறந்து, மனதை திறந்து வாதம் செய்பவன் மந்திரவாதி. அவங்க தான் மந்திரவாதி.
ஓகே.
மந்திரவாதின்னா என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உடனே தீப்பற்றி எரிஞ்சிரும், ஒரு ஊடு மாதிரி பொம்மை செய்கிறவங்க, செய்வனை வைக்கிறவங்க, வசியம் பண்ணுறவங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா?
எரிஞ்சிரும். ம். ஆமாமாமா.
மந்திரவாதினா ஒன்றும் கிடையாது, அவங்க வந்து சார்சரர்.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா? அது விச் கிடையாது, விச் கிராஃப்ட்னு கிடையாது, சார்சரர். சார்சரர்னா என்னன்னா, அவங்களால ஒரு வார்த்தைக்கு உயிர் கொடுக்க முடியும்.
முடியும். ம்.
நம்மெல்லாம் பேசுறதெல்லாம் வெறும் வந்து சேட்டு, ஆனால் அவங்க பேசுறது வந்து சேட் கிடையாது, அது வந்து மந்திரம்.
சாண்டிங்.
அவங்க கான்சியஸ்னஸை ஓப்பன் பண்ணி அவங்களால தன்னுடைய கான்சியஸ்னஸை டிவைனோட கனெக்ட் பண்ண முடியும்.
சூப்பர். ம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கனெக்ஷன்லாம் கொண்டது வந்து ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தை கொண்ட குடும்பம்.